இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குமே பார்க்கலாம். முதல்ல வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து நல்லது பண்ணும், இது ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம பார்க்கலாம்.
இப்போ குரு பகவான் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 5 ராசிகளுக்கும்
இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குமே வந்து இந்த குரு பெயர்ச்சினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
இப்போ குரு பெயர்ச்சியினால பரிகார ராசிகள்னு ஒரு 4 குறிப்பிட்ட ராசிகளை எடுத்துக்கலாம்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து குரு பெயர்ச்சி பார்க்க போகிறோம். ஸோ வருஷம் வருஷம் வந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடையுது. இந்த ஆண்டு கூட போன மாதம் மார்ச் மாதம் வந்து சனி பெயர்ச்சி அடைஞ்சது. இப்போ வந்து குரு பெயர்ச்சி நடக்க இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியில வந்து என்னென்ன ராசிகளுக்கு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் ஹரிப்பிரியா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
Astro Tamizha நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
ஸோ இன்னைக்கு வந்து குரு பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து குரு பெயர்ச்சியில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்கலாம். குறிப்பாக வந்து என்னென்ன ராசிங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சினால நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே வந்து நீங்கள் இதில் சொல்லணும். முதல்ல வந்து குரு பெயர்ச்சி வந்து எப்போ நடக்க இருக்கு மேடம்?
இப்போ குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி இந்த சித்திரை மாத கடைசி நாளில் இரவு சரியாக ஒரு 10:36 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயிற்சியாகிறாரு. இப்போ அந்த நாள் இந்த குரு பெயர்ச்சி வந்து இந்த வருடத்தில் ஒரு 2-3 தடவை பயிற்சியாக இருக்குது. அதனால் இந்த வருடம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே நடக்கிறதுனால இந்த வருட குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குமே பார்க்கலாம். முதல்ல வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து நல்லது பண்ணும், இது ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம பார்க்கலாம்.
இப்போ குரு பகவான் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 5 ராசிகளுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும் விதத்தில் பயிற்சியாகிறார்.
இப்போ சனி பெயர்ச்சியில் வந்து சிம்ம ராசிக்கு வந்து ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் மேடம்? இதில்
இப்போ சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு குரு மாறுறார். இப்போ குரு பார்வை கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பார்க்க கொடுப்பார், நிற்க கெடுப்பார். இப்போ தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்ததுனால தொழிலில் பலவிதமான சிரமங்களை அடைஞ்சிருப்பாங்க. இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, திருக்கணிதப்படி அஷ்டம சனியும் தொடங்கி இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கஷ்டத்தில் இருப்பாங்க. இப்போ லாபஸ்தான குரு அவங்களுக்கு 50-50 பலன்களை நல்ல விதமாக கொடுப்பார்.
இப்போ லாப குரு அப்படிங்கும்போது தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் தடைகள் இருந்ததெல்லாம் விலகி போயிடும். இப்போ எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். இப்போ புது முயற்சிகளுக்கு நல்ல பலன் உண்டு. சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய யோகங்களும் உண்டு. கடன் வாங்கியாவது ஒரு சொத்து பத்தை சேர்த்திருவாங்க, அந்த அளவுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்கும்.
இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குமே போயிடலாம். முதல்ல வந்து மேஷராசி. மேஷராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து எப்படி இருக்க போகுது?
இப்போ மேஷராசிக்கு குரு பகவான் ரெண்டாம் இட தனஸ்தானத்திலிருந்து முயற்சி ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்போ மூணாம் இட குரு அப்படிங்கும்போது 100ல் ஒரு 50% விட ஒரு 40% நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது நம்மளுடைய முயற்சிகள் எந்த வகையில் நம்ம முயற்சி எடுக்கலாங்கிற அளவுக்கு குழப்பங்களை கொடுக்கும். அதே நேரம் நம்மளுக்கு உண்டான வழிகாட்டுதலையும் அவர் கொடுப்பார். அப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாகவும் அமையும். சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளையும் ஏற்படுத்தும். சகோதர வகையில் ஆதரவு ஆதாயம் கிடைக்கும்.
இவங்களுக்கு வந்து தொழிலில் எப்படி இருக்கும் மேடம்?
இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது தொழில் ஸ்தான அமைப்பில் இப்போ புதுசாக தொழில் தொடங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு முயற்சி எப்படி தான் தடையாயிட்டே இருந்தாலும் இனி நல்ல அமைப்பாக இருக்கும். அப்போ யாராவது மூலியமாக இவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைச்சிரும். இப்போ இது நாள் வரைக்கும் ஒரு கடன் உதவியாக இருக்கட்டும், பொருள் உதவியாக இருக்கட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இனி நல்ல யோகமாக அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜென்ம ராசியில் இருந்த குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதுவே அவங்களுக்கு பெரிய விமோசனமாக இருக்கும். இன்னொரு வகையில் தனஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறது நல்ல யோகம். தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு இப்போ பணங்காசு வருமானத்தை நல்ல விதமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வசூலாகும். எதிர்பாராத வகையில் திடீர் பண வரவும் கிடைக்கும். நல்ல யோகங்கள் அமையும். இப்போ இவங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பயிற்சி ஆகிறதுனால குடும்ப மேன்மை, குடும்ப விருத்தி கொடுக்கும். வீட்டுக்கு ஒரு புது உறவு வந்து சேரும். அது குழந்தைகளாக இருக்கட்டும், திருமண பந்தமாகட்டும், நல்ல புது உறவுகள் கிடைக்கும். இப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு ஜென்ம ராசிக்கே பயிற்சி ஆகிறார். இப்போ ஜென்ம குரு அப்படிங்கும்போது மனக்குழப்பங்கள் அதிகமாக கொடுக்கும். எந்த முடிவுகள் எடுத்தாலும் குழப்பமான சூழ்நிலையை அதிகம் கொடுக்கும். இப்போ மிதுன ராசிக்கு இது நாள் வரைக்கும் தொழிலில் ஓரளவுக்கு வரவுக்கு ஏற்ற செலவுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டம் மனக்குழப்பங்கள், மனக்லேசம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஒரு தெளிவான சிந்தனையோட்டம் அவங்ககிட்ட இருக்காது. இன்னொரு விதங்களில் இவங்க ஆன்மீக வழிபாடுகளுக்குள்ள போனாங்க அப்படின்னா இந்த வகையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ கடகராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பயிற்சியாயிருக்காரு. லாப குரு தான் இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தவர். அப்போ இப்போ விரயஸ்தான குரு நல்ல விரயங்களை கொடுப்பார். கடன் வாங்கியாவது வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுத்துருவார். அப்போ இடம், வீடு, பொருள் இதுக்குண்டான யோகங்கள் இவங்களுக்கு அமையும். நல்ல விரயங்கள்.
அப்போ புது முயற்சிகளுக்கு இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக அமையும். சிலருக்கு திடீர் இடமாற்றம், சாதகமான இடமாற்றங்கள் அமையும். வீடு மாற்றலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மாற்றம் பண்ணுறது விசேஷமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. அப்படி பயிற்சி ஆகும்போது இவங்களுக்கு நல்ல யோகங்கள் அமையும். இப்போ லாப குரு அப்படிங்கும்போது வெளிநாட்டு முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். மேல் படிப்பு படிக்கலாம்னு நினைக்கிறவங்க, அடுத்து படிக்கலாமா இல்லை வேலைக்கு போகலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு படிப்புக்குண்டான பலன்கள் சாதகமாக அமையும். அதுபோக சொத்து பத்து பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறாரு. அப்போ தொழிலில் நாம் எடுக்கக்கூடிய சிரத்தைகள் எந்த அளவுக்கு கஷ்டம் பட்டால் நம்மளுக்கு அதில் பலன் கிடைக்கும், அந்த மாதிரி இந்த குரு அனுபவ ரீதியான அமைப்புகளை அதிகம் கொடுத்துட்டு போவார். தொழில் அனுபவங்கள் இந்த டைமில் கிடைக்கும். கன்னிராசிக்கு கண்டச்சனியும் திருக்கணிதப்படி தொடங்கி இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதக பாதக பலன்களையும் சேர்த்து கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு அட்டம குரு விலகி பாக்கிய குருவா பயிற்சி ஆகிறாரு. இது இவங்களுக்கு நல்ல யோகம். பூர்வீக வகையில் ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழியிலிருந்த செலவுகள் குறையும். இப்போ அப்பா வகையான உறவுகள் மேம்படும். பூர்வீக வகையில் இருக்கக்கூடிய அந்த அங்காளி பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதில் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக பலன் அமையும். இப்போ இருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகள், ஏன்னா அட்டம குரு அதிகமான மருத்துவ செலவுகள், உடல் நல பிரச்சனைகள் அதிகம் கொடுத்துருப்பார். இப்போ அதெல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல மாற்றமாக அமையும். உடல் நல தொந்தரவுகள் படிப்படியாக குறைஞ்சிரும். இப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துலேருந்து குரு அட்டம குருவாக பயிற்சியாகிறாரு. இப்போ இதனால எதிரிகள் தொல்லை அதிகமாக அமையும். கணவன் மனைவி கடையில் அதிகமான மனக்கசப்புகள் தோன்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். குடும்ப சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக இவங்க மூன்றாவது நபர்கள்னால அதிகம் பாதிக்கப்படுவாங்க. வெளியாட்கள்னால தொழிலையா இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும் அதிக பிரச்சனைகள் வந்து போகும். இதில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலையுமே எதிரிகள் தொல்லைகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நிலுவையில் நிற்கிறதுக்கு, தடங்களாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அட்டம குரு இவங்களுக்கு நல்ல யோகங்களையும் கொடுக்கும். கடனை உடனே வாங்கியாவது புது முயற்சிகளுக்கு பலனை கொடுத்துரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு குரு வலுவாக பயிற்சி ஆகிறாரு. இப்போ இவங்களுக்கு குருபலன் கல்யாண யோகத்தை அமைச்சு கொடுக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு உடனே திருமண பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியினால நல்ல யோகங்கள் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு புது நட்புகள் மலரும். மனைவி வகையான ஆதாயம் இவங்களுக்கு நல்ல விதமாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு. இப்போ இந்த பயிற்சியினால காதல் ரீதியான சில பிரச்சனைகளை இவங்க சந்திக்க நேரும். எதிரிகள்னால தொல்லைகள். இப்போ 6ஆம் இடம் அப்படிங்கிறது சத்ருஸ்தானம். அந்த சத்ருஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகும்போது சத்ருக்களை நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாரு. அதே நேரம் யாரெல்லாம் நம்மளுக்கு கெடுதல் செஞ்சாங்கங்கிறத காமிச்சு கொடுத்துட்டு போவார். அந்த அளவுக்கு மகர ராசிக்கு நல்ல யோகங்கள் அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துக்கு குரு பயிற்சியாகிறாரு. இப்போ இதனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்போ குழந்தை வரம் வேண்டுபவங்களுக்கு குழந்தை பிராப்தத்தை உடனே ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் புது காதல் மலர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நல்ல நண்பர்கள் நிறைய பேர் அமைவாங்க. இப்போ இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய நண்பர்களில் இவங்க தான் நம்மளுடைய பார்ட்னர் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ நண்பர்களையே காதலர்களாக நம்மளுடைய வாழ்க்கை துணையாக அமையறதுக்கு இவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். மீனராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி திருக்கணிதப்படி தொடங்கியிருந்தாலும் இவங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகிறாரு. அப்போ நல்ல விரய செலவுகளை கொடுப்பாரு. இடம், வீடு, மனை யோகம், பூமி லாபம்னு கொடுப்பாங்க. அப்போ இடம் வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இவங்களுக்கு கைகூடி வரும். உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இப்போ இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும், அலைச்சலோட கூடின அமைப்புகள் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் தொழில் அளவில் அடுத்த நிலையை எட்டுவாங்க. இந்த குரு பெயர்ச்சி இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான அமைப்பாக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குமே வந்து இந்த குரு பெயர்ச்சினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ என்னதான் இந்த பலன்கள் சொன்னாலும் கூட அவங்களோட ஜாதக அமைப்பு படி வந்து அவங்களோட புண்ணிய சக்திக்கு ஏற்ற மாதிரி வந்து பலன்கள் கிடைக்கும் இல்லைங்களா? அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும். ஸோ இது நல்லது வந்து நடக்கணும் அப்படின்னா ஒரு சில வழிபாடுகள் வந்து மேற்கொள்ளும் போது வந்து அவங்களோட புண்ணிய சக்திக்கு ஏற்றவாறு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ வழிபாடுகள் முக்கியமாக இந்த இந்த ராசிக்காரங்க வந்து இந்த வழிபாடுகள் பண்ணால் வந்து அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
இப்போ குரு பெயர்ச்சியினால பரிகார ராசிகள்னு ஒரு 4 குறிப்பிட்ட ராசிகளை எடுத்துக்கலாம். அதில் முதல் ராசியாக மகர ராசி, விருச்சிக ராசி, கடக ராசி, மிதுன ராசி. இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சியுடைய தாக்கம் சற்று அதிகமாகவே இருக்கும். இப்போ பாதகமாக இருக்கும். இப்போ இவங்க கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யறது விசேஷம். வருடத்தில் ஒரு முறையாவது இவங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்ல அமைப்பாக இருக்கும். நவக்கிரகங்களில் பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவானை இவங்க வழிபாடு பண்ணிட்டு வரும்போது விசேஷம். வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் உத்தமமாக இருக்கும். தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி முல்லைப்பூ மலர்கள் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிறது விசேஷமாக இருக்கும். குரு பெயர்ச்சி யாகங்களில் கலந்துக்கலாம். இப்போ குரு பெயர்ச்சி யாகங்களில் இந்த பரிகார ராசிகள் மட்டும் இல்லாமல் அனைத்து ராசினரும் அனைத்து நட்சத்திரக்காரங்களும் பங்கேற்றுக்கொள்வது நல்ல யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ வந்து குறிப்பாக ஒரு சில ராசிகளுக்கு வந்து வழிபாடுகள் சொன்னீங்க இல்லைங்களா? இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்கு மேடம்?
இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம ராசியிலேயே குரு பயிற்சி ஆகிறாரு. இப்போ இது இவங்களுக்கு கொஞ்சம் பாதகமான அமைப்பை தான் ஏற்படுத்தும். அப்போ இவங்க இப்போ முக்கியமாக குருவும் சந்திரனும் இணைவு ஆகிறாங்க அப்படின்னா குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய மனவலு இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த குரு பயிற்சியினால ஜென்ம ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறதுனால இவங்களுக்கு தெளிவான சிந்தனைகள் வேலை செய்யாது இந்த காலகட்டத்தில். அதனால தான் இவங்க பரிகார ராசியாக முதல் நிலையில இருக்கிறாங்க. ரெண்டாவது ராசி அப்படிங்கும்போது கடக ராசி எடுத்துக்கலாம். இவங்களுக்கு விரய குரு நல்ல செலவுகள் மட்டும் இல்லாமல் வீண் செலவுகளையும் அதிகமாக கொடுப்பாரு. முக்கியமாக மருத்துவ செலவுகள், குடும்பம் சார்ந்த வகையில் தேவையில்லாத வீண் செலவுகளை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு அட்டம குரு. இப்போ இந்த அட்டம குரு பதவி இழப்பு, வேலைகளில் நெருக்கடி, கூட வேலை செய்கிறவங்களால நம்மளுக்கு நெருக்கடி வரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். சின்னதாக பேர்கிடக்கூடிய சூழ்நிலை, பழிசொல் வரக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே நம்மளுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ விருச்சிக ராசிக்காரங்க முதல் நிலையில இதை எடுத்துக்கலாம். மகர ராசியினருக்கு 6ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆவார். இப்போ இந்த அமைப்புமே இவங்களுக்கு எதிரிகள் தொல்லைகளை நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குமே தவிர எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். இப்போ இதனால நாம் எதுலெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் தடைகளாகித்தான் அதை செய்யறதுக்கு விடும். எந்த விஷயம் எடுத்தாலும் முட்டுக்கட்டை போட்டு தான் அந்த விஷயத்தை செய்யறதுக்கே விடும். அப்போ இந்த 4 ராசிக்காரங்களும் கட்டாயம் குரு பெயர்ச்சி யாகங்களில் கலந்துக்கிறது, குரு பகவானுக்கு உண்டான வழிபாடுகள் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்தி உப அதிபதியாக இருப்பார். இப்போ இந்த தட்சிணாமூர்த்திக்கு உண்டான மந்திரம் சொல்லி இவங்க வியாழக்கிழமை நாட்களில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். குரு பிரம்மா குரு விஷ்ணு அந்த வழிபாடு சொல்கிறது, அந்த மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இப்போ வந்து குரு பகவானை பற்றி நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ தட்சிணாமூர்த்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து படிப்புக்கு வந்து அந்த கடவுளை தான் வந்து மெயினாக கும்பிடுறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து படிப்பு வந்து மெயின் பண்ணணும், குழந்தைங்க வந்து படிப்பில் வந்து அடுத்த லெவலில் முன்னேறணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? இந்த கிரகம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நன்மைகள் தரும்?
இப்போ இந்த குரு பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறார். அப்போ வித்தைன்னு சொல்லக்கூடிய படிப்பு மட்டும் இல்லாமல் மற்றும் சில கலைகளையும் சேர்த்து நம்மளுக்கு புகட்டக்கூடியவர். அப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அதுக்கப்புறம் இந்த குரு பெயர்ச்சியினால படிப்பு மட்டும் இல்லாமல் மற்றும் இருக்கக்கூடிய 64 கலைகள்லையும் எந்த ஒரு கலையுமே புதுசாக கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ எந்த ஒரு ராசிக்காரங்களாக இருந்தாலும் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு பண்ணிட்டு நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிக்கும் போது அது மாபெரும் வெற்றி நிலைக்கு கொண்டு போகும். இப்போ கல்வி கடவுளான இந்த குரு பகவான் கல்வியில் நல்ல மேன்மைகளை கொடுப்பாரு. படிப்பில் இருக்கக்கூடிய இந்த ஞாபக மறதி, மந்தம் இதெல்லாம் நீக்கி கொடுப்பாரு. படிப்பில் நல்ல ஒரு உத்வேகம் அமையும். முக்கியமாக வியாழக்கிழமை நாட்களில் குரு பிரம்மா குரு விஷ்ணு மந்திரத்தை சொல்லி மாணாக்கர்கள் வழிபாடு பண்ணும்போது வாழ்க்கையில் நல்ல மேன்மை கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த குரு பெயர்ச்சியில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் ஏற்படும், என்னதான் வந்து சனி பெயர்ச்சினால கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கூட இந்த குரு பெயர்ச்சி வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. கஷ்டமாக இருக்கும் ராசிகளுக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணால் வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.